கும்பராசிக்காரங்களுக்கு இந்த குரு வக்ர பலன் எப்படி இருக்குன்னு பார்ப்போங்க. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் 4ஆம் இடத்துல குரு வக்ரமாகறனால புதிய சொத்துக்கள் வாங்கும்போது டாக்குமெண்ட்லாம் சரியா இருக்கா அப்படின்னு செக் பண்ணி வாங்குறது ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி லைஃப் பார்ட்னர்ஸோட ஹெல்த் இஷ்யூஸ்ல கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. குருவோட வக்ர பார்வை 8ஆம் இடத்தை பார்க்கறனால உங்களோட உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனங்க. அதே மாதிரி வாகனங்களை வந்து கரெக்டாக சர்வீஸ் பண்ணி மெயின்டைன் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி வீட்டு உபயோகப் பொருள்லையும் கொஞ்சம் மின்சாதன பொருட்களை கவனமாக கையாளணுங்க. அடுத்து உங்களுக்கு 10ஆம் இடத்தை வந்து குரு வக்ர பார்வைப்படுறதுனால புதுசாக தொழில் தொடங்கணும்னு இருக்கக்கூடிய இந்த கும்பராசிக்காரங்க கொஞ்சம் கவனமாக ஒரு தடவை ரெண்டு தடவை யோசிங்க. புதுசாக தொழிலை விரிவாக்கம் பண்ணுறதுக்காக ஒரு சிலர் கடன் வாங்கக்கூடிய அமைப்புங்க. அந்த கடன் நம்மளால கட்ட முடியுமா அப்படிங்கிறது நீங்கள் ஆலோசிச்சுக்கோங்க. அடுத்து உங்களுக்கு 12ஆம் இடத்தை வந்து பார்க்கறனால புதிய வெளிநாடு போகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குங்க. மொபைலை அதிக நேரம் யூஸ் பண்ணாமல் நல்லபடியாக தூங்குறதுக்கான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்திக்கோங்க. இல்லை அப்படின்னா தூக்கத்தினால சில பிரச்சனைகள் உங்களுக்கு வரும். வாழ்க்கை துணைக்கிட்ட கொஞ்சம் அனுசரித்து போகிறது ரொம்பவே நல்லதுங்க. பேச்சில் கொஞ்சம் நிதானமாக இருக்கணுங்க.